இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். விருச்சக ராசிக்காரர்களுக்கு கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சி பெற்று மீன ராசியில் ஐந்தாம் ராசியில் அமருவார். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் அமரும்போது உங்களுக்கு தொழிலில் பின்னடைவும் சில கஷ்ட நஷ்டங்களும் தருவார். நான்காம் இடத்தில்தான் கஷ்டங்களை தருவார், ஐந்தாம் இடத்திலும் கஷ்டங்களை தருவாரா என்கின்ற கேள்வி வரும். விருச்சக ராசிக்காரர்கள் பொறுமைசாலிகள், புத்திசாலிகள். இந்த பொறுமை தான் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தந்து கொண்டு இருப்பது. எதையும் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் கெட்டு போவது யாரும் இல்லை என்கின்ற உயர்ந்த குணம் கொண்ட இந்த விருச்சக ராசிக்காரர்கள். இத்தகையான நற்குணங்கள் உள்ள உங்களுக்கு தொழிலில் தடை, வருமானத்தில் தடை, எடுக்கின்ற முயற்சிகளில் பிரச்சனைகளை கொடுக்கின்ற காலகட்டமாகவே இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வரும்போது குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு மாறிவிடுவார். ராகு கேதுக்களும் பெயர்ச்சி பெற்று கேது பகவான் பத்தாம் இடத்திற்கு வருவதும் ராகு பகவான் நான்காம் இடத்திற்கு வருவதும் பாதகத்தை தரும். இது சனி பகவானை மட்டும் வைத்து சொல்லக்கூடிய பதிவாக இல்லாமல் நான்கு ராஜகிரகங்களும் ஒரே ஆண்டில் சில மாதங்கள் வித்தியாசத்தில் பெயர்ச்சி பெறுவதால் விருச்சக ராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வந்துவிட்டால் பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லதுதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. சனி பகவானுக்கு மூன்று, ஆறு, பதினொன்றாம் இடங்களை தவிர மற்ற இடங்கள் சிறப்பானதல்ல. அவர் இருக்கின்ற இடமும் பாழாகும், பார்க்கின்ற பார்வையும் பழுதுபடும். ஆகையால் விருச்சக ராசிக்காரர்கள் சனி பகவான் பெயர்ச்சி பெற்றதும் தடங்கல்கள் இருக்கும், தொழிலில் பிரச்சனை இருக்கும். இதற்கு காரணம் சனி பகவான் மட்டுமல்ல, குரு பகவானும் மாற்றம் பெறுவதுதான், ராகு கேதுக்களும் மாற்றம் பெற்று அமருவதுதான். இதற்கு ஒரு முடிவே இல்லையா அப்படி என்கின்ற ஒரு கேள்வி வரும். இருக்கு, அது உங்களுடைய சொந்த ஜாதகம்.
உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசாவாகப்பட்டது மிகவும் வலிமையாக இருந்துவிட்டால் பெரிதளவு பாதகத்தை தராமல் சாதக பலன்களை பெறலாம். அது என்ன தசான்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுடைய ராசி விருச்சகம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் விருச்சக லக்கினமாகவே இருந்தாலும் சரி, மற்ற லக்கினமாக இருந்தாலும் சரி, அந்த லக்கினத்திலிருந்து எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதோ அந்த ராசிகளில் அமர்ந்த கிரகங்கள் நடத்தக்கூடிய தசாவாகப்பட்டது வலிமையாக இருந்துவிட்டால், வலிமை என்றால் என்ன? ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம், அல்லது கேந்திர திரிகோணங்கள் பெற்று நட்பு சமமாக இருக்க வேண்டுமே தவிர ஆறாம் அதிபதி தசா லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது ஆறாம் அதிபதியினுடைய தசாவாக இருக்கக்கூடாது, எட்டாம் அதிபதியினுடைய தசாவாக இருக்கக்கூடாது, நீசம் பகை பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மிகவும் கஷ்டங்களும் தொழிலில் வீழ்ச்சியும் வியாபாரத்தில் நற்பலன்களை தராமல் பல வகையிலும் உங்களுக்கு கெடு பலன்களை தருகின்ற கிரக அமைப்புகளாகவே மாறிவிடும். எந்த கிரகமும் பெரிதளவுக்கு நமக்கு துன்பங்களை தரா தராமல் இருக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய சொந்த ஜாதகம் வலிமையாக இருக்க வேண்டும். அப்படி வலிமையாக இருந்துவிட்டால் மற்ற கிரகங்கள் பயிற்சி காலங்களில் கெட்ட இடங்களிலே அமர்ந்தால் கூட உங்களுக்கு நற்பலன்கள் என்பது அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கும். கெடு பலன்கள் வந்தாலும் பெரிதளவு உங்களை பாதகத்தை தராது. அப்படி இல்லாமல் தசாவும் உங்களுக்கு பாதக தசாவாக அமர்ந்துவிட்டு கிரகங்கள் தவறான இடங்களில் அமர்ந்துவிட்டால் பலன்களாகப்பட்டது படிக்கு பாதியாக குறைத்து அனைத்தையுமே உங்களுக்கு நற்பலன்களை இல்லாமல் அசுப பலன்களாகவே கொடுத்துவிடும். அந்த வகையில் விருச்சக ராசிக்காரர்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் சென்று பொறுமையாக அமர்ந்து என்ன நடக்கிறதுன்னு கேட்கணும். முதல்ல நீங்கள் பார்க்குற ஜோதிடர் வந்து பொறுமையாக இருக்கணும். அவங்க சொல்லக்கூடிய பலனாகப்பட்டது உங்களுக்கு அடுத்து நடக்கக்கூடிய தசா, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற தசா இது சரியில்லாமல் இருக்குது, இது நல்லா இருக்குது, அடுத்தது எந்த விதமான கஷ்ட நஷ்டங்களும் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பொறுமைசாலியாக இருந்தால் பரவாயில்லை. அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து பேசி பொறுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான பலன்களாக நீங்கள் பெறலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பார். ஐந்தாம் இடத்தில் மீன ராசியில் இருக்கும்போது சனி பகவானுக்கு மூன்று பார்வை இருக்கும். மூன்று ராசிகளை பார்ப்பார். இருக்கும் இடத்தை தவிர்த்து மூன்று ராசிகளை அவருடைய பார்வை பதியும். அதில் மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியை பார்ப்பார். ரிஷப ராசியை பார்க்கும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு அது ஏழாம் ராசி. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்காது, அல்லது நண்பர்கள் உறவு சிக்கல்களை கொடுக்கும், நம்பிக்கை துரோகங்களை சந்திக்க வைக்கும், ஏமாற்றங்களை தர வைப்பதும் இந்த பார்வைதான். சனி பகவானின் ஏழாம் பார்வையாகப்பட்டது விருச்சக ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசியின் மீது பதிவதினால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அது பதினோராம் ராசியாக மாறும். பதினோராம் ராசியில் சனி பகவானின் பார்வை பதிவது என்பது உங்களுக்கு திடீர் லாபமும் திடீர் தன லாபமும், இது நடக்கும் என்று செய்கிற வேலை பெரிதளவு வெற்றியை கொடுக்காது. இது எல்லாம் எங்கேருந்து நடக்க போகுதுன்னு செய்கிற வேலை வெற்றியை கொடுத்து விடும். அதுதான் பதினொன்று அவருடைய பார்வை. அடுத்ததாக சனி பகவானின் பத்தாம் பார்வையாகப்பட்டது தனுசு ராசியின் மீது பதியும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசி என்பது இரண்டாம் ராசி. இந்த இரண்டாம் ராசியின் மீது பதிவதினால் குடும்பத்தில் குழப்பங்களும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையும் பொருளாதாரத்தில் மிகவும் வீழ்ச்சியும். ஏன்னு கேட்டாக்கா பணபரஸ்தானம் அது. குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தை குறிப்பது. அந்த இடத்தில் பார்வை பதிவதினால் உங்களால் வந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு மிகவும் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். பொருளாதார உயர்வு என்பது இருக்காது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வந்து பல வகையான பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால்தான் சொல்லுவாங்க, குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் பலமாக இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சனி பகவானின் பார்வைப்படுகின்ற இடமெல்லாம் பழுதாக போவதினால் மிக கவனமாக இருக்க வேண்டும் விருச்சக ராசி. இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெற்ற இரண்டு மாதங்களில் குரு பகவானும் பெயர்ச்சி பெறுவார். குரு பகவான் பெயர்ச்சியானவுடன் எட்டாம் ராசிக்கு செல்வார். இப்போ இருக்கிறது ஏழுல. ஏழாம் இடம் என்பது பல வகையான நற்பலன்களை செய்யக்கூடிய ஸ்தானமாகும். எட்டாம் இடம் என்பது குரு பகவானுக்கு மட்டுமல்ல, சந்திரனாக இருந்தாலும் சந்திராஷ்டமம் என்கின்ற சொல்கின்ற இரண்டே கால் நாட்களில் படாத பாடைப்படுத்துவார். குரு பகவான் எட்டுக்கு வருவது மிக கொடிய பலன்களை கொடுக்கும். நஷ்டங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் மன வேதனைகளும் உறவு சிக்கல்களும் தொழிலில் பல வகையான பிரச்சனைகளும் கொடுத்து கொண்டே இருக்கும்.
மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். பரிகாரங்களை கட்டாயமாக செய்ய வேண்டியது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக அவசியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானத்தை பாதிக்கின்ற இடத்திற்கு வருவது ராகு பகவான். குரு பெயர்ச்சியான உடனே ராகு கேது பெயர்ச்சியும் இருப்பதினால் நான்கு கிரகங்களில் சனி பகவான் மட்டும் உங்களுக்கு சிறு உதவிகளை செய்வார். பெரிதளவு நற்பலன்களை செய்யக்கூடிய குரு பகவான் ராகு கேதுக்கள் இடமாற்றம் பெற்று பாதகமான ஸ்தானத்தில் அமர்வதால் வாழ்க்கை என்பது போராட்டங்கள் நிறைந்ததாகவும் தாங்க முடியாத சுமைகளும் வேலை சுமை, குடும்பச் சுமை, எதிர்பார்த்திராத திடீர் நஷ்டங்களும் கஷ்டங்களும் பொருள் விரயங்களும் மன நிம்மதி அற்ற சூழ்நிலையும் உருவாக்குவது இந்த கிரக அமைப்புகள் தான். இதிலிருந்து நீங்கள் மீண்டு வர வேண்டுமென்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவாகப்பட்டது சிறப்பாக இருந்துவிட்டால் பெரிதளவு உங்களுக்கு பாதகத்தை தந்துவிடாது. ஆனால் பாதகமே நடக்காது என்று உறுதியாகவும் சொல்ல முடியாது. ஏன் கேட்டீங்களானாக்கா, பாதகமான இடத்தில் கிரகங்கள் அமர்ந்து விட்டால் கெடு பலன்கள் என்பது கொடுத்து கொண்டே இருக்கும். அதிலிருந்து தடுத்து உங்களை காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய சொந்த தசா, சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா. அந்த தசாவும் சரியில்லாமல் போய்விட்டால் தான் நான் சொல்லக்கூடிய கெடு பலன்கள் என்பது அதிகமாகவே இருக்கும். போராட்டங்கள் அதிகரிக்கும். வீழ்ச்சியும் மன நிம்மதியற்ற சூழ்நிலையும் தூக்கமில்லாத தன்மையும் நோயாளிகளாக மாறுவது, கடனாளிகளாக மாறுவது, எத்தனை செயல்கள் செய்தாலும் எத்தனை தொழில் செய்தாலும் வெற்றி பெறாமல் போவது, நண்பர்களும் எதிரிகளாக மாறுவது, உற்றார் உறவினர்கள் பகைவர்களாக மாறுவது, பகைவர்களாக உங்களை பார்ப்பது, இப்படிப்பட்ட கெடு பலன்களை தருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் தசா சரியில்லாத விருச்சக ராசிக்காரர்களுக்கு. இந்த பலனாகப்பட்டது சிறு பிள்ளைகள் முதல் முதியவர் வரையில் ஒரே பலன்களாக இருக்குமா என்றால் கட்டாயம் இருக்காது. சிறு பிள்ளைகளுக்கு ஒரு பலன்களாக இருக்கும், படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு பலன்களாக இருக்கும். படிக்கின்ற பிள்ளைங்க படிப்பு ஏறலை, ஆசிரியர்கிட்ட வந்து கெட்ட பெயர் வாங்குறது, அப்பா அம்மா கிட்ட கெட்ட பெயர் வாங்குறது, எவ்வளவு படித்தாலும் உங்களுக்கு அது வந்து நினைவில் நிற்காமல் போவது, இப்படிப்பட்ட சில பாதகங்கள் இருக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு திருமணம் கை கூடாமல் பல வகையிலும் அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். திருமணமானவர்களுக்கு குடும்ப சுமை தாங்க முடியாமல் பல வகையிலும் இன்னல்களாக இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு வேலையில் நிம்மதி இருக்காது. வருமானம் வந்தால் உங்களுக்கு பற்றாக்குறையில் இருக்கும். எவ்வளவு காசு பணம் வந்தாலும் உங்களுடைய குடும்ப செலவுக்கு கடன் வாங்கி செய்யக்கூடிய சூழ்நிலையாக மாற்றிவிடும்.
வயதானவர்களாக இருந்தால் ஆதரவற்ற சூழ்நிலை, அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் மேலதிகாரியின் கோபத்துக்கு ஆளாவது, இடமாற்றம் கிடைப்பது, வேலை மாற்றம் கிடைப்பது, உத்தியோகத்தில் வருமானம் குறைவது, வருமானம் வந்தாலும் பற்றாக்குறை நிலவுவது, இப்படிப்பட்ட பாதகங்களை ஒவ்வொரு வயதில் இருப்பவர்களுக்கும் மாறுபட்டு வேறுபட்டு கொடுக்கும். ஆகையால் விருச்சக ராசிக்காரர்கள் சனி பகவான் பெயர்ச்சி ஆகும்போது சனி பகவானை மட்டும் வைத்து பலன்களாக சொல்ல வேண்டுமென்றால் நற்பலன்கள் என்று சொல்லிவிடலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது ராகு நாலுக்கு வந்துடுவார், சுகஸ்தானத்தை பாதிப்பார், பத்துல கேது போவார், தொழிலில் வந்து மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திக்கணும், எட்டுல குரு வர்றது. இது பயமுறுத்தும் பதிவாக விருச்சக ராசிக்காரர்கள் நினைக்காமல் உங்களுக்கு அடுத்தது நடக்க போறது என்னன்னு முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு முன்னெச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்களிலிருந்து அடுத்தது நடக்க போறது கெடு பலன்களாக இருக்கு, விழிப்புடன் இருக்கலாம் என்ற ஒரு முன்னெச்சரிக்கை உங்களுக்கு கொடுத்ததாக இருக்கும். இதற்கு பரிகாரமாக குரு பகவான் எட்டிலே மறைகிறார் இல்லையா, அதற்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும், வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தை வந்து நவகிரக சாந்திப்பை செய்வதும், ராகு கேதுக்கள் சரியில்லாத காலகட்டத்தில் செவ்வாய் அல்லது ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமைகளில் நவகிரக சாந்தி செய்வதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.